பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் இரத்தக்கறை படிந்த திருமுகத்தை வெரோனிக்கம்மாள் துடைக்கிறார். இயேசுவே, நான் அருவருப்பான முகம் கொண்டவர்களையும் ஏழைகளையும் ஏளனமாக பார்க்கும் என்னை மன்னித்து அவர்களை அரவணைக்கும் மனதைத் தாரும் இயேசுவே.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஏழாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். நான் செய்த பாவம், புறங்கூறல், பொறாமை போன்ற பாவத்தால் இயேசு எனக்காக இரண்டாம் முறை கீழே விழுகிறார். நான் எந்த பாவத்திலும் திரும்ப திரும்ப விழாமல் வாழ வரம் கேட்டு ஜெபிக்கிறேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட எட்டாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு தனது பின்னால் அழுது கொண்டு வந்த யூத பெண்களுக்கு ஆறுதல் சொல்கிறார். இயேசு ஆறுதல் சொன்னது போல நான் கஷ்டத்தில் இருப்பவரிடம் சென்று ஆறுதல் வார்த்தைகள் சொல்ல வரம் கேட்டு ஜெபிக்கிறேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அஜிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். இயேசுவே, பலமுறை நான் பாவத்தில் விழுந்தாலும் அப்படியே பாவத்தில் வீழ்ந்து கிடக்காமல் அந்த பாவத்தை விட்டு உடனே எழ எனக்கு வரம் தாரும் இயேசுவே.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட 10ஆம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே.